பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் சுப்புரத்தினம். பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சுப்புரத்தினம். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் இப்பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் காசி ஆனந்தன். செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். ஆன்சர் செம்மை கூட்டல் பயிர். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் மாணிக்கம். கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனார் நடத்தாத இதழ் எது? ஆன்சர் இந்தியா. தமிழ்கும்மி என்ற பாடல் கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் கனிச்சாறு. கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? ஆன்சர் இன்பத்தமிழ். கனிச்சாறு நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? ஆன்சர் எட்டு. தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். எட்டு கூட்டல் திசை என்பதைச் சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் எட்டு திசை. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபினைச் சேர்ந்தவர் என்று கூறுவது எது?
ஆன்சர் சிலப்பதிகாரப் பதிகம். சிலப்பதிகாரமும் டேஷும் இணைந்து இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் மணிமேகலை. முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். இளங்கோவடிகளின் காலம் டேஷ். ஆன்சர் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. பாரதியாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் சுப்பிரமணியன். பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? ஆன்சர் எட்டயபுர மன்னர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் சத்திமுத்த புலவர். உலக சிட்டுக்குருவிகள் நாள் எது? ஆன்சர் மார்ச் இருபது. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சலீம் அலி. கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு. கிழவனும் கடலும் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer Ernest Hemingway. Thiruvalluvar எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? ஆன்சர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். உடல் நோய்க்கு டேஷ் தேவை. ஆன்சர் ஔடதம் தேவை. அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் நெல்லை சு முத்து. ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் காரல் கபெக். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது?
ஆன்சர் சிலப்பதிகாரம். திங்கள் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நிலவு. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் கடல்கோள். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். ஆன்சர் மேன்மை அடையலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். பனை, தென்னை இவற்றின் தாவர இலை பெயர் என்ன? ஆன்சர் ஓலை. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் கார் நாற்பது. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? ஆன்சர் ஐந்து. ஃபேஸ்புக் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் முகநூல். கொங்கு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மகரந்தம். ஆத்திமலர் மாலை எந்த மன்னர்களுக்கு உரியது? ஆன்சர் சோழ மன்னர்களுக்குரியது. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். ஆன்சர் பொன் கூட்டல் கோட்டு. சித்தம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உள்ளம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதியார். கீழ்க்கண்டவற்றுள் பாரதியார் எழுதாத நூல் எது? ஆன்சர் அறிவியல் ஆத்திச்சூடி. தட்பவெட்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ்.
ஆன்சர் தட்பம் கூட்டல் வெப்பம். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதி எது? ஆன்சர் துருவப்பகுதி. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பத்து வகைப்படும். முதல் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் முப்பது. வெதர் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் வானிலை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் டேஷ் என்பும் உரியர் பிறர்க்கு. ஆன்சர் அன்புடையார். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். திருக்குறள் டேஷ் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஒருவருக்கு சிறந்த அணி எது? ஆன்சர் இன்சொல். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் யாரை பாராட்டினார்? ஆன்சர் நெல்லை சு. முத்துவை பாராட்டினார். நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. ஆன்சர் ஒருமித்து விளையாடு. ஔடதம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மருந்து. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் இப்பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். முதன் முதலில் ரோபோ என்ற சொல் பயன்படுத்தப்பட்ட ஆண்டு எது?
ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு. முதன் முதலில் எந்த நாடு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியது? Answer Saudi Arabia. நுட்பமாக சிந்தித்து அறிவது டேஷ். ஆன்சர் நுண்ணறிவு. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் அரிது. விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலை எழுதியவர் யார்? Answer Lillian Watson. தமிழில் டேஷ் அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த நூலாகும். ஆன்சர் திருக்குறள். இந்தியாவுக்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தவர் யார்? Answer Sir C V Raman. இந்தியாவில் தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி இருபத்தி எட்டு. ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Answer Sir C V Raman. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் சேர்த்தல். தானே இயங்கும் எந்திரம் டேஷ். ஆன்சர் தானியங்கி. புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை வென்றவர் யார்? ஆன்சர் சோஃபியா. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது டேஷ். ஆன்சர் அறிவுடைய மக்கள். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. இக்குறள் ஒருவர்க்கு மிகச்சிறந்த அணி என்று எதனை குறிப்பிடுகிறது? ஆன்சர் இன்சொல். கீழ்க்கண்டவற்றுள் எது ஆய்த எழுத்தின் வேறு பெயர் அல்ல? ஆன்சர் சார்பெழுத்து. திகிரி என்பதன் பொருள் என்ன?
ஆன்சர் ஆணைச்சக்கரம். நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் இப்பாடல் வரியில் அடிக்கோடிட்ட நாமநீர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் அச்சம் தரும் கடல். நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து. கீழ்க்கண்டவற்றுள் எது தமிழ் கவிதை வடிவம் அல்ல? ஆன்சர் புதினம். புல் என்பது எந்த தாவரத்தின் இலை பெயர்? ஆன்சர் அருகு கோரை. மெய்புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினிவாழ் வழி காட்டிருக்கும் இப்பாடல் அடிகளில் அடிக்கோடிட்ட மேதினி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உலகம். தமிழுக்கு நிலவென்று பேர் அந்தத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் இப்பாடல் அடிகளில் அடிக்கோடிட்ட சமூகம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மக்கள் குழு. தமிழென் கிளவியும் அதனோரற்றே இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். வி என்பது பூவின் ஏழு நிலைகளுள் எந்த நிலை? ஆன்சர் ஆறாவது நிலை. கீழ்க்கண்டவற்றுள் தமிழின் உரைநடை வடிவம் அல்லாதது எது? ஆன்சர் துளிப்பா. கீழ்க்கண்டவற்றுள் மா என்னும் சொல்லின் பொருள் அல்லாதது எது? ஆன்சர் அன்பு. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் டேஷ். ஆன்சர் பழமை. மீன் என்னும் சொல் இடம்பெற்ற தமிழ் நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை ஐம்பத்தி நான்கு. முதலை என்னும் சொல் இடம்பெற்ற தமிழ் நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை எழுபத்தி இரண்டு. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ்.
ஆன்சர் சிலப்பதிகாரம். மா என்னும் சொல்லின் பொருள் டேஷ். ஆன்சர் விலங்கு. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். திருவள்ளுவ மாலை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கபிலர். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் ஒரு மாத்திரை. ஆய்த எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் அரை மாத்திரை. ஆப் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் செயலி. மேரு வலம் திரிதலான் என்னும் அடிகளில் மேரு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் இமயமலை. கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன? ஆன்சர் ஞாயிறு. கழுத்தில் சூடுவது டேஷ். ஆன்சர் தார். கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் இவ்வரிகளில் இடம்பெற்றுள்ள கேணி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் கிணறு. பறவைகள் வலசை போதலைப் பற்றி பாடிய தமிழ் புலவர் யார்? ஆன்சர் சத்திமுத்த புலவர். உலகம் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் கிளவியாக்கம். தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்குப் பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? ஆன்சர் ஆய்த எழுத்து.